அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணே, இந்த இப்போ இவங்க ஷியாவில் இந்த மாதிரி தொழுகிறாங்கல்ல, இது வந்து எ- எந்த இமாமை பின்பற்றி இவங்க வந்து இப்படி தொழுகிறாங்க? ஒரு சிலர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த தொழுகை முறை எப்படி வந்து சரியான தொழுகை முறையா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு பதில் சொல்ல முடியல, ஏன்னா எனக்கு இதை பற்றி எனக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நேரம் இருந்தால் இதை பார்த்து இந்த தொழுகை முறை எந்த மதுஹப்லேருந்து வந்துச்சா, ஏதோ இமாமை பின்பற்றுறாங்களா, இல்லை இது எப்படின்னு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ண்ணே.
வலைக்கும் அஸ்ஸலாம். இது வந்து அவங்க வந்து ஜாஃபரி ஃபிக்குனுடைய முறையை வந்து பின்பற்றுறாங்க. அப்பா இப்போ இது இந்த மாதிரி தொழுகை முறைகளில் வந்து இதுதான் சரி அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? எதன் அடிப்படையில் சொல்லுவீங்க? சிஹாசித்தாவின் அடிப்படையில் சொல்லுவீங்க இல்லையா? சிஹாசித்தானா சஹீஹுல் புகாரி, சஹீ முஸ்லிம், சுனன் இப்னு மாஜா, அந்நசாயி, சுனன் திர்மிதி, சுனன் அபூ தாவூத் இல்லையா? அதில் இந்த ரெண்டு முதல் இரண்டு கிதாபுகள் முஸ்லிம், புகாரி, இந்த ரெண்டையும் சிஹா, அதாவது சஹீஹைன்னு சொல்லுவாங்க, இரண்டு சஹி கிதாபுகள். இதெல்லாமே நம்மளுடைய அஹ்லு சுன்னாவுல் ஜமாவுனுடைய பாரம்பரியத்தால், பாரம்பரிய செவ்வியல் அஹ்லு சுன்னாவுல் ஜமாவுனுடைய அறிஞர்களால் வரையறுக்கப்பட்டது தானே தவிர, நிர்ணயிக்கப்பட்டது தானே தவிர, இது உள்ளபடியே நபிகளாரால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதோ அல்லது ஹலீஃபாக்களால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதோ அல்லாவால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதோ அல்ல. இப்போ சிஹா சித்தா கிதாபுகளின் அடிப்படையில், குறிப்பாக இரண்டு சஹீஹைனின் அடிப்படையில், அதாவது சஹீஹைன்னா இரண்டு சஹி கிதாபுகளின் அடிப்படையில் தான் நம்மளுடைய தொழுகை முறையை வந்து நம்ம பண் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டில், இப்போ என்னுடைய சிறு வயதுல எல்லாம் தொழுகை கிதாபுன்னு இருக்கும், ஷாஃபி, ஹனஃபி அப்படின்னு கிதாபுகள் இருக்கும், பச்சாட்டை பார்த்துருப்பீங்க. அது வந்து ஷாஃபி மதுஹபுனுடைய கிதாபுகள், அதே மாதிரி ஹனஃபி மதுஹபுனுடைய கிதாபுகள், சரிங்களா? அதற்கப்புறம் நேரடியாக நம்ம ஹதீஸுகள் நம்மள்கிட்ட இருக்கும் பொழுது எதற்கு மதுஹபுகளை பின்பற்றணும்னு தொழுகை முறைக்கு வந்து நேரடியாக சிஹா சித்தாவை அணுகக்கூடிய போக்கு வந்து வந்துச்சு, சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த நமக்கு தெரிஞ்ச வட்டம் வந்து இவ்வளோதான், இதுதான் நம்மளுடைய வரையறை, சரிங்களா? ஆனால் இப்போ இமாம் மாலிக்கினுடைய கிதாப் இருக்குது, சரிங்களா? மாலிக்கினுடைய முவத்தா இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி ஜாஃபர் சாதிக்கினுடைய ஃபிக்கு தொகுப்புகள் இருக்குது, இமாம் முஹம்மது அல் பாக்கர்னுடைய ஃபிக்கு தொகுப்புகள் இருக்குது, இமாம் ஜெயிதனுடைய ஃபிக்கு தொகுப்புகள் இருக்குது, சரிங்களா?
இது வந்து இந்த ஹாமினை தொழுறது, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் தொழுறது வந்து ஜாஃபரி ஃபிக்கு. சரி, இப்போ அது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வருது. இது எப்படி சரின்னு சொல்ல முடியும் அப்படின்னு. அதே கேள்வி அவங்க நம்மளையும் பார்த்து கேட்கலாம், நீங்கள் எப்படி நீங்கள் தொழுற முறை வந்து எப்படின்னு எப்படி வந்து அதை சரின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. இதுதான் சரி அப்படிங்கிறதுக்கு நம்ம கை காட்டுற விஷயங்கள் தான் அந்த சிஹா சித்தா கிதாபுகள். நான் சொன்ன மாதிரி சஹி புகாரி, சஹி முஸ்லீம், இப்னு மாஜா, திர்மிதி, நசாயி, அபுதாவூது. அதே மாதிரி தான் அவர்கள் வந்து ஜாஃபர் சாதிக்கினுடைய முறைகளை வந்து சொல்கிறாங்க. இமாம் ஜாஃபர் சாதிக்கினுடைய தொழுகை முறை வந்து இமாம் முஹம்மது அல் பாக்கர் வழியாகவும், இமாம் முஹம்மது அல் பாக்கர் வந்து அவருடைய தொழுகை முறையை இமாம் ஜைனுல் ஆப்தீன் வழியாகவும், இமாம் ஜைனுல் ஆப்தீன் வந்து இமாம் ஹுசைன் அவர்கள் வழியாகவும் வரித்து கொண்டார்கள். சரிங்களா? அப்போ இந்த மூல ஊற்று வந்து எங்கே போய் சேருது அப்படின்னு சொன்னால் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போய் சேருது. நபிகளாருடன் ஆதியிலிருந்து ஆரம்பத்திலிருந்து நெருக்கமாக இருக்கும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போய் சேர்கிறது. ஸோ அப்போ இமாம் ஜாஃபர் சாதிக்கினுடைய முறையை எப்படி எப்படி நீங்கள் வந்து தவறுன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதில்லை. இமாம் ஜாஃபர் சாதிக்கினுடைய தொழுகை முறை தவறு அப்படின்னு சொன்னால் மொத்தமாக அஹ்லுல் பைத்தினுடைய தொழுகை முறையே தவறு அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் நம்ம கொண்டு வந்து நம்மளை கொண்டு போய் நிறுத்தும். இருநூறு இருநூற்றி சொச்சம் ஆண்டுகளுக்கு பின்னால் வந்த இமாம் புகாரியினுடைய தொகுப்பில் உள்ள தொழுகை முறையை சரி என்று சொல்லும் நாம், சரிங்களா, நபிகளாருடனே இரத்தமும் சதையுமாக இறுதி வரை வாழ்ந்த, ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அனைத்து விஷயங்களிலும் நபிகளாருடனே இருந்த அலி அவர்களினுடைய முறையை எப்படி தவறு என்று சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இங்கே இயல்பாக முன்வைக்கிறோம். இமாம் மாலிக் இருக்காங்கல்ல, இமாம் மாலிக்கினுடைய மதுஹபுகள் இந்தியாவில், அது இந்தியாவிலன்னு சொல்கிறத விட நம்ம பகுதிகளில் பெரிய அளவில் இல்லை. நம்ம பகுதிகளில் அதாவது அதிக அளவில் பின்பற்றப்படக்கூடியது ஷாஃபி மதுஹப், ஹனஃபி மதுஹப், ஹம்பலி மதுஹப். மாலிகி மதுஹப் இங்கே கிடையாது. ஆனால் மாலிகி மதுஹபுனுடைய முறையும் இதே முறை தான். கையை வந்து கெட்டிட்டு நிற்க மாட்டாங்க. தக்பீர் கெட்டும் பொழுது கையை நெஞ்சிலோ வயிற்றிலோ கெட்டி கொண்டு நிற்க மாட்டார்கள். இரண்டு கைகளையும் இரண்டு புறத்தில் போட்டுக்கொண்டு சாதாரணமாக நிற்பது போன்றுதான் நிற்பார்கள். இமாம் மாலிக்கினுடைய தொழுகை முறையும் மாலிகி ஃபிக்கினுடைய தொழுகை முறையும் இதுதான். ஸோ அப்போ மாலி இமாம் மாலிக் வந்து இதற்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இமாம் மாலிக் வந்து மதீனா மதீனாவில் வாழ்கிறாங்க. மதீனாவாசிகள், அதாவது நான் மதீனாவில் இருக்கிறேன், என்னுடைய மூதாதையர்கள், அதாவது இரண்டு தலைமுறைக்கு முன்பு உள்ளவர்கள் நபிகளாரோடு இருந்தவர்கள், சரிங்களா. எனக்கு முந்தைய தலைமுறை தாபியின் தலைமுறை, அதற்கு முந்தைய தலைமுறை சஹாபாக்களினுடைய தலைமுறை.
சரிங்களா? மதீனா வாசிகளை குறிப்பிட்டு சொல்றார். மதீனா வாசிகள் வந்து, அதாவது இமாம் மாலிக்கினுடைய காலகட்டத்தில் இருந்த மதீனா வாசிகள் வந்து நபிகளாரோடு இருந்தவர்களுடைய வாரிசுகள். சரிங்களா? அப்போ அவர்களுடைய தொழுகை முறையை வந்து இமாம் மாலிக் வந்து சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டி மசாலி ஹல் முர்சலா, இமாம் மாலிக்கினுடைய அந்த, அதாவது ஒரு இமாம் அபு ஹனீஃபாவுக்கு வந்து இஸ்திஹ்சான் இருந்து இருந்தது. அது ஒரு இஜ்திஹாதினுடைய ஒரு முறை, சட்ட சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கண்டடைவதற்கு. அதே மாதிரி மாலிக்குக்கு மசாலி ஹல் முர்சலான்னு சொல்லுவாங்க. அதாவது ஜென்ரலாக பீப்புளினுடைய அந்த கன்சென்சஸை பார்ப்பார். அதாவது ஒவ்வொரு வழிமுறையை வச்சுருந்தாரு, அதில் இதுவும் ஒரு வழிமுறை, மக்களினுடைய ஒருமித்த போக்கு நடைமுறை. குறிப்பாக இமாம் மாலிக் இதை தான் சொல்கிறாரு. இந்த தொழுகைன்னு வரும்பொழுது மதீனாவாசிகள் நபிகளாருடைய பாசறையில் பாடம் பயின்ற நபித்தோழர்களினுடைய தலைமுறைகள் எப்படி த தவறாக வந்து தொழுவாங்க அப்படின்னு இமாம் மாலிக் சொல்கிறாரு. அப்போ அவர்கள் வந்து தவறாக தொழ மாட்டார்கள். அவர்கள் வந்து நபிகளாருடனேயே வாழ்ந்த அந்த தலைமுறையினுடைய சந்ததிகள் சந்ததிகளோட நான் மதீனாவில் வாழ்கிறேன், அவர்கள் அனைவருமே இப்படித்தான் தொழுறாங்கன்னு இமாம் மாலிக் சொல்கிறாங்க. இப்படித்தான்னா கையை ரெண்டு சைடும் போட்டுக்கிட்டு, சரிங்களா? இமாம் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்கிறது செய்திருக்கிறது மாதிரி கையை நெஞ்சில் கட்டிக்கொண்டு அந்த மாதிரி இல்லாமல், இல்லைன்னா ஹனஃபி மதுஹபில் வர்றது மாதிரி வயிற்றில் கட்டி கொண்டு அந்த மாதிரி இல்லாமல் இரண்டு கைகளையும் இரண்டு புறத்தில் தொங்க விட்டு கொண்டு தான் தொழுறாங்க அப்படின்னு இமாம் மாலிக் வந்து பதிவு செய்கிறாரு. மதீனாவாசிகளே அப்படி தொழுறாங்க. ஒரு நூற்றி ஐம்பது கால வருட கால இடைவெளி தான் இருக்கும் நபிகளார் இறந்து, சரிங்களா, அந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ அதை எப்படி நம்ம தவறுன்னு சொல்ல முடியும்? மதீனாவாசிகள் அவர்களுடைய பாட்டனார்கள் நபிகளாரனுடைய தலைமுறை. அப்போ அவர்கள்லாம் நபிகளாரை பார்த்து வாழ்ந்தவர்கள், நபிகளாரையே பின்பற்றியவர்கள், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நபிகளாரை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்தவர்கள், செய்கிறது மாதிரி செஞ்சவர்கள். அப்போ எப்படி தவறாக தொழுவாங்க? ஸோ இதே லாஜிக்கை தான் ஷியாக்களும் வந்து இஸ்னா அஷர், நீங்கள் இப்போ கான்சி இமாம் ஹாமினே வந்து இஸ்னா அஷர் பன்னிருவர் ஷியாக்களினுடைய அந்த மரபில் வரக்கூடியவர், அதாவது ஜாஃபரி ஃபிக்கு, இதே விஷயத்தை தான் அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ எப்படி ஜாஃபர் இமாம் ஜாஃபர் சாதிக்கும் மதீனாவில் தான் இருக்கிறாங்க, சரிங்களா? இமாம் ஜாஃபர் சாதிக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மாலிக்கினுடைய கண்டெம்பரரி தான், மாலிக்கை விட மூத்தவர். ஆனால் அந்த கிட்டத்தட்ட அந்த காலகட்டம் தான் இமாம் அபு ஹனீஃபாலா இமாம் ஜாஃபர் சாதிக்கினுடைய மாணவர் தான், சரிங்களா? இப்போ இமாம் ஜாஃபர் சாதிக் இப்படி தொழும் பொழுது இமாம் ஜாஃபர் சாதிக் வந்து மதீனா வாசிகளை பின்பற்றியதை விட தன்னுடைய தகப்பனார், அதாவது அஹ்லுல் பைத்தில் வரக்கூடிய ஹசன் ரதி அல்லாஹ் ஒன்ஹு அவர்களுடைய சாரி ஹுசைன் ரதி அல்லாஹ் ஒன்ஹு அவர்களுடைய பேரரான இமாம் முகமது அல் பாக்கர் தான் ஜாஃபர் சாதிக்கினுடைய தகப்பனார், சரிங்களா? அவர்கள் எல்லோருமே இந்த முறையில தானே தொழுது இருக்கிறாங்க. அதாவது அதில் பதிவு செய்யப்பட்ட ஜாஃபரி ஃபிக்கில் அதுதான் பதிவு செய்யப்பட்டிருக்குது, சரிங்களா? அப்போ அவங்க ஜாஃபரி ஃபிக்கை தான் பின்பற்றுறாங்க, சரிங்களா?
புகாரி அதற்கு பின்னாடி தான் வாராரு. புகாரி வந்து அரபு தொகுப்பா, ஏகப்பட்ட இதில் சிக்கல்கள்லாம் இருக்குது, நம்ம அதை உடச்சி பேசணும். கிட்டத்தட்ட அலி ரதியல்லாஹு அன்ஹுட்டையே நாங்கள் ரிஜாலுல் ஃபிக்ர் தாவா சீர்மையில் எடிட் செய்யும் பொழுது நம்ம அதில் வந்து அபுல் ஹசன் அலி நதுவி பதிவு செய்கிறாரா, அலி ரதியல்லாஹு அன்ஹுட்டே ஒரு தொகுப்பு இருந்தது, ஹதீஸ் நபிகளாரனுடைய சொல் செயல் அங்கீகாரம் அடங்கிய தொகுப்பு. நம்ம இப்போ பேசுகிறது வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஹதீஸுகள் கிடையாது, பத்து இருபது முப்பதுன்னு தொகுப்பு. தொகுப்புனா நூற்றுக்கணக்கான ஹதீஸுகள், சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான நபிகளாருடனே வாழ்ந்து பதிவு அவர்களை பார்த்து பதிவு செய்து வைத்த அந்த அங்கீகாரங்கள், சொல் செயல் அங்கீகாரங்கள் இருந்தன. அது எல்லாமே இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டது. புகாரி, முஸ்லீம், சிஹா சித்தாலே சலித்து பார்த்தாலும் ஒரு அறுபது ஹதீஸு மேக்சிமம் அலி ரதியுல்லாஹு அன்ஹு நபிகளாரிடமிருந்து அறிவித்ததாக அவ்வளோதான் தேருது. இதில் அதாவது அஹ்லு சுன்னாவுல் ஜமாவுனுடைய இன்னொரு முக்கியமான அறிஞராக கருதப்படும், மரபார்ந்த அறிஞராக கருதப்படும் இமாம் அன் நவவி. இமாம் அன் நவவி வந்து அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் மொத்தமாக, அதாவது அலி அவர்கள் அறிவிப்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது கிட்டத்தட்ட ஐநூற்றி சொச்சம் ஹதீஸுகள் என்பதாக கூறுகிறார். ஐநூற்றி எண்பது அந்த மாதிரி. ஸோ ஐநூற்றி எண்பத்தாறுங்கிற மாதிரி வருது. அலி அவர்கள் அறிவித்த இந்த ஐநூற்றி எண்பத்தாறு ஹதீஸுகளும் வந்து வெவ்வேறு கிதாபுகளில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி தொகுத்த முஸ்னத் அலி அப்படிங்கிற கிதாப்லையும், அதே மாதிரி முஸ்னத் அகமது போன்ற கிதாபுகள்லையும் இந்த ஹதீஸுகள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா நவவி வந்து குறிப்பிடுறாரு. பட் புகாரி கிதாபை நம்ம பார்க்கும் பொழுது அலி அவர்கள் அலி அவர்களை சுட்டி காட்டி வரும் ஹதீஸுகளை தவிர்த்து அலி அவர்கள் அறிவிப்பதாக வரும் ஹதீஸுகள்னு ஒரு பதிமூன்று பதினான்கு ஹதீஸுகள் இருக்கின்றன. சரிங்களா? இப்போ அலி ரதியுல்லாஹு அன்ஹு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் நபிகளாருடனேயே வாழ்கிறார்கள். கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சொச்சம் நாட்கள். எட்டாயிரத்தி சொச்சம் நாட்களில் அவர் வந்து அவர் அறிவித்ததாக பதிவு செய்யப்படக்கூடியது மொத்தமாகவே ஐநூற்றி எண்பது எண்பத்தாறு ஹதீஸுகள் தான். இதே அலியத்தான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆனால் மதீனத்துல் இல்ம் அப்படின்னு, நான் வந்து கல்வி அறிவின் பட்டணமாவேன் அப்படின்னு. ஓ அலியுன் பாபு ஹா அப்படின்னு சொல்கிறாங்க. அலிதான் அதனுடைய நுழைவாயில் கதவு அப்படிங்கிற மாதிரி. அந்த நுழைவாயில் கதவின் வழியாகத்தான் நீங்கள் வந்து இந்த அறிவின் பட்டணத்திற்குள் நுழைய வேண்டும். ஸோ அந்த அலியினுடைய அறிவிப்புகள் இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் ஹிஜ்ரி ஏழில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் அபூ ஹுரைரா அவர்கள், அதாவது ஹிஜ்ரி ஏழில், அதாவது அறுநூற்றி இருபத்தி ஒன்பது காலகட்டங்களில், அதற்கு பிறகு ஒரு நான்கு ஆண்டுகள் தான் நபிகளார் வந்து வாழ்கிறார்கள். ஸோ அப்போ ஹிஜ்ரி ஏழில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கப்புறம் ஒரு நான்கு ஆண்டுகள் அல்லது அதிகபட்சம் நான்கரை ஆண்டுகள் நபிகளாரோடு இருக்கும் அபூ ஹுரைரா அவர்கள் மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு ஹதீசுகளை வந்து அறிவிக்கிறார்கள். அவர் நபிகளாரோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நபிகளாரோடு இருந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி சொச்சம் நாட்கள் தான் அபூ ஹுரைரா. அப்போ ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஹதீசுகளை நபிகளாரிடம் ஆவரேஜாக பதிவு செய்துட்டே இருக்கணும், டெய்லி நான்கு ஹதீசுகளை பதிவு செய்துட்டே இருக்கணுங்கிற அளவுக்கு ஆயிரத்தி நானூற்றி சொச்சம் நாட்களில் ஐயாயிரத்தி சில்லற ஹதீசுகள் அபூ ஹுரைரா மூலமாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் உமர் அவர்கள், உமர் இப்னு அல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு போன்ற ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இரத்தமும் சதையுமாக நபிகளாருடனே இருக்கும் உமர் அவர்களுடைய அறிவிப்புகளும் மிக சொற்பமாக ஐநூற்றி சொச்சம் அறிவிப்புகள் தான் இருக்குது, ஐநூற்றி எண்பத்தி ஏழு அந்த மாதிரி. அலி ரதியல்லாஹு அன்ஹுனுடைய அறிவிப்புகளும் இப்படித்தான் இருக்கின்றன, நவவி இமாம் நவவியினுடைய கூற்றுப்படி. சரிங்களா? ஆனால் சிஹா சித்தா குறிப்பாக சஹீஹைன் இரண்டு சஹி கிதாபுகளில் பார்க்கும் பொழுது ரொம்ப சொற்பமாக ஐம்பதற்கும் குறைவாகவே இருக்கின்றன. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மற்ற அப்போ மற்ற ஹதீஸுகள் எல்லாம் எங்கே சென்றன? ஒரு தொகுப்பே இருந்தது அலி ரதியல்லாஹு அன்ஹுட்ட, நபிகளாரினுடைய ஒரு தொகுப்பே இருந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தொகுப்புகளினுடைய எல்லா ஹதீஸுகளும் எங்கே சென்றன அப்படிங்கிற கேள்வி வந்து இயல்பாகவே வருது. சரிங்களா?
அஹ்லுல் பைத் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகள் சிஹாசித்தால குறிப்பாக புகாரி முஸ்லீமில் இடம்பெறவே இடம்பெறவே இல்லை. ரேராக தான் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அதாவது எண்ணிக்கை அளவில் ரொம்ப ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்குது. இது வந்து
பிற்காலத்தில் அஹ்லு சுன்னாவுல் ஜமா உன்னுடைய, அதிலும் குறிப்பாக நம்ம அஹ்லு சுன்னாவுல் ஜமா அப்படின்னு சொல்கிறத விட குறிப்பாக மோர் ஸ்பெசிஃபிக்கலி இந்த சலஃப் அக்கீதாவை வடிவமைத்ததில் சிஹா சித்தாவுனுடைய பங்களிப்பு, குறிப்பாக புகாரி முஸ்லீமுனுடைய பங்களிப்பு வந்து அளப்பரியது. அல்லது மற்ற விஷயங்களோடு புகாரி முஸ்லீமுனுடைய கான்ட்ரிபியூஷனும் அபரிமிதமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ அப்போ புகாரி முஸ்லீமுடைய கிதாபுகளை இவர்கள் வந்து சஹீஹாக நிர்ணயிக்கிறார்கள், அதாவது வரையறுக்கிறார்கள். எல்லாமே நூறு விழுக்காடு நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் அடங்கிய, அதாவது நூறு விழுக்காடு நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரங்கள், அதில் வந்து திரிபுகள் புனைவுகள் எதுவும் இல்லைங்கிற மாதிரி வரையறுக்கிறாங்க. இதற்கு பின்னாடி வந்து அதாவது இமாம் புகாரி ஏழாயிரத்தி சொச்சம் ஆறாயிரத்தி சொச்சம் ஹதீஸை இன்க்ளூட் பண்ணுறாருன்னா அதில் நிறைய அவர் வந்து அவருடைய ஆய்வின் அடிப்படையில் பிழையானது புனையப்பட்டது, இடைச்செருகப்பட்டதுன்னு புறந்தள்ளிய ஆயிரக்கணக்கான கூற்றுகளும் இருக்கின்றன. அந்த ஆயிரக்கணக்கான கூற்றுகளிலும் சஹி ஹதீஸ் அடங்கி இருக்கலாம். இமாம் புகாரி உள்ளடக்கி இருக்கக்கூடிய சஹி ஹதீஸுகளிலும் புனைவுகள் இருக்கலாம். இந்த பாசிபிலிட்டிஸ் எல்லாம் மொத்தமாக புறந்தள்ளிக்கிட்டு இவர்கள் இவ்வளோதான் ஹதீஸு, இது எல்லாமே சஹி ஹதீஸ் அப்படிங்கிற மாதிரி வரையறுக்கிறாங்க. இதில் தான் சிக்கல்கள் வருது. அதற்கு வெளியில் வந்து ஏன்னா இங்கே ஒரு முற்றுக்கு அதாவது ஒரு முற்றுப்புள்ளியை போட்டுடுறாங்கல்ல, அதற்கு வெளியில் போய் இப்போ நிறைய அஹ்லு சுன்னா வல் ஜமா வட்டத்திலே வேறு கிதாபுகள்லாம் இப்போ இமாம் மாலிக்கினுடைய முவத்தா இருக்குது, அஹமது இப்னு ஹம்பலினுடைய முஸ்னத் இருக்குது. இதெல்லாம் அரபு அறிஞர்கள். இமாம் புகாரி அரபு அறிஞர் கிடையாது. புகாரி, முஸ்லீம், இப்னு மாஜா யாருமே அரபு பின்புலம் கிடையாது. நான் சொல்கிறது இப்னு ஜுரைஜ், அத்தார குத்னி, அலி இப்னு மதினி, அந்த மாதிரி தயாலிசி, முஸ்னத் தயாலிசின்னு ஒரு கிதாப் உண்டு, தயாலிசி, அந்த மாதிரி சுஃபியான் சௌரி, இமாம் மாலிக், இமாம் மாலிக்கினுடைய முவத்தா, முதவ்வனா அல் குபுரா, அஹமது, அதே மாதிரி அந்த சைடில் இமாம் ஜாஃபர் சாதிக், இமாம் ஜெயிது, இமாம் அஹ்மத் அல் பாக்கர், இவர்கள் நான் இப்போ பட்டியலிடுற எல்லாருமே அரபு பின்புலம், அரபு அறிஞர்கள். இதில் சுஃபியான் சௌரி வந்து அரபு, அதாவது பிறந்தது அரபு நிலப்பரப்பல்ல, ஹொரசான்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வந்து வாழ்ந்தது மறைந்தது எல்லாமே ஈராக்கில் தான். கூஃபா ரீஜியனில் அவர் வந்து பிரதானமாக அவருடைய செயல்பாடு இருக்குது சுஃபியான் சௌரி. ஸோ இவர்கள் எல்லோருமே வந்து அவர்கள் புறத்திலும் வந்து ஹதீசுகளை திரட்டி திரட்டி வைத்துள்ளார்கள். ஆனால் இது எல்லாத்தையுமே செகண்டரி ஆக்கிட்டாங்க. இரண்டாம் தரத்தில் உள்ள கிதாபுகள் போன்று
அஹ்லு சுன்னா பாரம்பரியம், குறிப்பாக அந்த சலஃப் நேரேட்டிவ் வந்து ஆக்கி வச்சுட்டாங்க.
ஸோ இதில் எல்லாம் பெரிய சிக்கல்கள் இருக்குது, சரிங்களா? அப்படின்னா அதிலே ஒரு தடுப்பு வந்துடுது, சிஹாசித்தாவோட நிறுத்திடலாம். ஏன்னா சஹீஹான ஹதீஸுகள் இதிலே இருக்கும் பொழுது அதற்கு வெளியில் நம்ம எதற்கு போய் தேடணும்? இதுதான் வந்து கிட்டத்தட்ட சரியானதாக இருக்கும், சரியானது, நூறு விழுக்காடு புனிதமானது. எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா குரான் ஸ்தானத்திற்கு உயர்த்த உயர்த்தக்கூடிய அளவுக்கு போய் அதுதான் சிக்கல். அதனால தான் இப்போ இந்த மாதிரிலாம் கேள்விகள் வருது. நம்ம பின்பற்ற தொழுகை முறை தானே நூறு விழுக்காடு சரியானது, இது எப்படி ஷியாக்கள் நீங்கள் இப்போ வீடியோ போட்டிருக்கிறீங்களா, இதை எப்படி சரின்னு சொல்லுவீங்க அப்படின்னு. அது வந்து தவறான வாதம். அதே லாஜிக்கையும் அதே கேள்வியையும் அவர்கள் நம்மை பார்த்து வைப்பார். நீங்கள் பின்பற்றக்கூடிய தொழுகை முறை சரின்னு எப்படி சொல்கிறீங்க, எதன் அடிப்படையில் சொல்கிறீங்கன்னா புகாரியை தான் கை காணிப்பாங்க, புகாரி முஸ்லீமை. இன்ஃபேக்ட் அஹ்லு சுன்னாவுல் ஜமால இமாம் மாலிக்கினுடைய ஆதாரமும் அவர்களுடைய தொழுகை முறையை தான் அரண் செய்து. ஸோ இது வந்து ஒரு நம்ம இப்போ இதெல்லாம் உடச்சி பப்ளிக்கில் பேசணுன்னா அந்த பப்ளிக் முஸ்லீம்ஸினுடைய வெகு மக்கள் வந்து அந்த அளவுக்கு இதெல்லாம் உள்வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னும் பக்குவமாகவும் அவர்களுடைய உணர்வுகளையும் பாரம்பரியங்களையும் மரபுகளையும் விட்டு வெளியில் வந்து திறந்த மனதோடு நடுநிலையாக விவகாரங்களை அணுகக்கூடியவர்களாக இல்லை.